ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி ஐம்பத்தி ஆறில் KANDHAR ANDHAATHI பாடல் ஐம்பத்தி நான்கை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திதத்தத்தத்தித்தத்திதி தாதை தாதது தித்தத்திதா திதத்தத்தத்தித்த திதித்தித்த தேதுத்து தித்தித்தத்தா திதத்தத்தத்தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து திதத்தத்தத்தித்தித்தீ தீ தீ திதி துதி தீ தொத்ததே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் ஐம்பத்தி நான்கு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திதத் தத்தித்த தித்தித்த தத்தித்த என்னும் தாள வரிசைகளை தீதி தன்னுடைய நடனத்தின் மூலம் நிலைப்படுத்துகின்ற தாதை உன்னுடைய தந்தையாகிய பரமசிவனும் தாத மறை கிழவனாகிய பிரம்மனும் துதி புள்ளிகள் உடைய படம் விளங்கும் தத்தி பாம்பாகிய ஆதிசேஷனின் தா முதுகாகிய இடத்தையும் திட இருந்த இடத்திலேயே நிலை பெற்று ஆனால் தத்து அலை வீசுகின்ற அந்தி சமுத்திரமாகிய திருப்பாற்கடலையும் தன்னுடைய வாசஸ்தலங்களாக கொண்டு ததி ஆயர்பாடியில் தயிர் தித்தித்ததே மிகவும் இனிப்பாக இருக்கிறதே என்று சொல்லிக்கொண்டு தூ அதை மிகவும் வாரி உண்ட திருமாலும் துதித்து போற்றி வணங்கின்ற இகத்து பேரின்ப சொரூபமாகிய ஆதி மூலப்பொருளே தத்தத்து தந்தங்களை உடைய அந்தி யானையாகிய ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தந்தை கிளி போன்ற தேவயானியின் தாத தாசனே திதி துதை பல தீமைகளை நிறைந்தும் தாது இரத்தம் மாமிசம் முதலிய சப்த தாதுக்களால் நிரப்பட்டதுமான அதத்து உதி மரணம் பிறப்பு இவைகளோடு கூடியதும் தந்து அத்து பல ஆபத்துகள் நிறைந்தும் ஆகிய அதித்துத்தி எலும்பை மூடியிருக்கும் தோல் பை இந்த உடம்பு தீ அக்னியால் தீ தகிக்கப்பட்டு தீ தீ அந்த அந்திம நாளில் துதி தீ உன்னை எவ்வளவு நாட்களாக துதித்து வந்த என்னுடைய புத்தி தொத்ததே உன்னிடம் ஐக்கியமாகிவிட வேண்டும். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. நடராஜமூர்த்தியாகிய சிவபெருமானும் பிரம்மனும் இடைச்சேரில் தயிர் உண்டு பாற்கடலையும் ஆதிசேஷனையும் பாலையாகி கொண்டு யோக நித்திரை செய்யும் திருமாலும் வணங்குகின்ற ஆனந்த முதலே தெய்வ யானியின் தாசனே ஜனன மரணத்திற்கு இடமாய் சப்த தாதுக்கள் நிறைந்த பொல்லாத இந்த உடம்பை தீயினால் தகிக்கப்படும் போது உன்னை துதித்து வந்த என் சிந்தையை உன்னிடம் திருவடிகளுக்கு நீ ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் என் இந்த பாட்டிற்கு உரை கூற முடியாமல் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருணகிரியாரிடம் தோல்வியுற்றார் என்பதை அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளி மணாளன் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.